Over over. ஐயா, நான் கமுதி இன்ஸ்பெக்டர் பேசுறேன் ஐயா.
சொல்லியா.
கமுதி பைபாஸ்ல ரோந்து பணிக்கு வந்தேன் ஐயா. 2 மணி நேரமா தேடணும் ஐயா. எஸ்பி ஐயாவை காணோம்.
என்னையா சொல்ற? கமுதி செக் போஸ்ட் எல்லா கேப்பும் லாக் பண்ண, ஒரு வண்டி மிஸ் ஆகக்கூடாது. விடியறதுக்குள்ள என்னங்கிற எனக்கு ரிசல்ட் வரணும்.
டேய் வாங்கடா, கார் வருது.
தெரியல, நானும் வரேன்.
எங்கடா அவனுங்க?
டேய் வாங்கடா.
மட்டி அதிகாரத்தில் ஆடிட்டு இருந்தான்.
அண்ணே,
அதான் அடக்கம் பண்ணி நான் அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்கேன். டேய், அந்த பின்னாடி டோரை திறங்கடா.
டேய் போங்கடா.
ஏல போலீஸு எந்திரி.
டேய், அவன் கால் கட்ட அவுத்து விடுங்கடா. எவனை சும்மா விடக்கூடாதுடா. நடக்க விட்டு கொண்டு போய் தான்டா கரை சேர்த்தணும்.
எந்திரல எந்திரி. சொல்லு.
அவன் வாயில் இருக்கிற துணி எடுங்கடா.
அமீர், நீ பண்றது நல்லா இல்ல. என் பவர் தெரிஞ்சும் நீ தப்பு பண்றடா.
டேய், நீ யாரு, உன் பவர் என்ன, எல்லா ஹீரோவங்க எனக்கு தெரியும்டா.
ஏய், நீ என்ன தொடல, என் அதிகாரத்தை தொட்டுட்ட. என்ன பண்றேன்னு பாருடா.
ஆக போறவனுக்கு என்னடா வீராப்பு. டேய், அவனை இழுத்துட்டு போங்கடா. சாதி வெறி பிடிச்ச சாக்கடைய.
ஆ
டேய் எஸ்பி, அதிகாரம் இருந்தா நீ என்ன ஆண்டவனா?
நான் ஆண்டவன் இல்லடா, ஆண்டாண்டு காலமா அடக்கி ஆண்ட வம்சம்டா. நாங்க வைக்கிறதாண்டா இங்க சட்டம்.
ஓ, அவ்வளவு பெரிய புடுங்கியா நீ? அதிகாரம் இருக்குங்கிற ஆணவத்துல பேசுறேன். டேய் சட்டத்தை விடுங்கடா. சமூக நீதிக்காக போறேன்னு அந்த சத்தியவான் பிறந்த இந்த நாள்ல 5 அப்பாவி உசுர்களை ஈவு இறக்கம் இல்லாம துடி துடிக்க சுட்டு கொன்னையே எப்படி துடி துடிச்சு செத்திருப்பாங்க தெரியுமாடா? அப்பாவி மக்கள் உசுர்னா உனக்கெல்லாம் அவ்வளவு மட்டமா போச்சா?
இங்க பார் அமீர், இது எனக்கு மேலிடம் போட்ட உத்தரவு. அதன்படிதான் நான் நடந்திருக்கேன். என்ன பழி வாங்கறதுல எந்த விதத்திலையும் நியாயம் இல்ல.
நீங்க திட்டம் போட்டு சுட்டா அது சட்டம். அதே நாங்க செஞ்சோம்னா வன்முறையாளர்கள், தேச துரோகிகள். <laughs> ஆனா உங்களை பொறுத்த மட்டும் இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். கேட்டா சட்டம் தன் கடமையை செய்யணும் வீரவசனம் பேசுறீங்க. அதென்னடா ஒடுக்கப்பட்ட பாவப்பட்ட மக்கள்லாம் மட்டும் உங்க சட்டம் தாறுமாறா பாயுது. டேய், உன்னை போல சாதியவாதி இருக்கிற அதிகாரிகள் அதிகாரத்துல இருக்கிறதுனால என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறான் பாத்தியா? அவனுக்கெல்லாம் உன் சாவு ஒரு பாடமா அமைண்டா.
என்ன ஒருத்தனை வேணா நீ கொன்றலாம், எனக்கு பின்னால ஒவ்வொருத்தனும் வந்துகிட்டு இருக்கான். அவனுங்க எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
உனக்கு பின்னாடி 1000 பேர் வருவாங்களா? உனக்கு பின்னாடி 1000 பேர் இல்லடா, லட்சம் பேர் வந்தாலும் உனக்கு நடந்தது தான்டா எல்லாருக்கும். டேய் எஸ்பி, தீண்டாமைங்கிறது அந்த காலம், எங்களை நீ சீண்டாத அப்படிங்கிறது இந்த காலம்.
அண்ணே கத்திக்கிடுங்க, நீங்க போங்கண்ணே, நாங்க பாத்துக்கிறோம். நீங்க போங்கண்ணே.
நல்லபடியா முடிச்சுவாங்கடா.
போங்கண்ணே. இரக்கமே இல்லாத இவனோட ஈரக்கொலையை எடுத்து சுட்டு தின்னாதாண்டா நம்மளோட ஆத்திரம் குறையும். எத்தனை அப்பாவி உயிர்களை சுட்டு இருப்ப. ஈரக்கொலையை சுட்டேன்டா. ஊத்துடா சாராயத்தை, சாராயத்தை சுட்டு தின்னும்.
டேய் குர்ரா பாதி.
அதிகாரம் என்பது மக்களுக்கான அதிகாரமாக மாறும் வரை இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை. ஆதிக்கவாதியையும் அதிகாரத்தையும் சமநிலைப்படுத்தாத வரை இங்கு சமூக நீதிக்கும் இடமில்லை, சமத்துவத்திற்கும் இடமில்லை.